எல்லோருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். ரிஷபராசி ரிஷப லக்னம். இந்த ரிஷபராசி ரிஷப லக்னத்துக்கு ஒரு பொதுவான பலனா இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுடைய அமைப்பும் அவங்க எந்த மாதிரி எல்லாம் குணாதிசயங்களும் உள்ள ஆளாக இருப்பாங்க அப்படின்னா, இந்த ரிஷபராசி ரிஷப லக்னத்தில் உள்ள நண்பர்கள் அன்பர்கள் நண்பர்களுக்கு உதவி செய்பவர்களாக இருப்பார்கள். கலை சம்பந்தப்பட்ட, இசை சம்பந்தப்பட்ட, நம்ம பேச்சு சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களிலும் ஒரு மேடை பேச்சாளராக இருப்பாங்க, பாட்டு பாடுறவங்களா இருப்பாங்க, ஒவ்வொரு மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டும் அதாவது வாத்தியங்களும் உபயோகப்படுத்துகிற ஆளாக இருப்பாங்க. ஆனால் இவங்க எப்பவுமே நண்பர்கள் வசம் நண்பர்கள் வசம் எதையாவது இழந்துருவாங்க. நண்பர்கள் மேலே ரொம்ப நம்பிக்கை வைப்பாங்க. அப்போ இந்த நண்பர்களுடைய நம்பிக்கை தான் இவங்களுடைய பலவீனம். நண்பர்களை நம்பி பணம் கொடுக்கறது, பொருள் கொடுக்கறது, எதையாவது அவங்களுக்காக போய் கையெழுத்து போடுறது, அந்த மாதிரி அதாவது உரிமையை ரொம்ப எடுத்துக்குவாங்க. உரிமை எடுக்கக்கூடிய குணம் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்குது. ஒவ்வொருத்தரையும் காப்பாற்றணும், உறவுகளை நிலநிறுத்தணும், உறவுகளை கொண்டு போகணும். அதாவது நம்ம ஆத்மார்த்தமாக சொல்லக்கூடிய செயல் எல்லாமே செய்யறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. ஆத்மார்த்த செயலில் வெற்றிகரமான ஆளுகளாக இருப்பாங்க ரிஷப லக்கணக்காரும் ரிஷபராசியில் இருந்தவங்க. அப்போ இந்த அமைப்பு அவங்களுக்கு ரெண்டாம் அதிபதி புதன், தனாதிபதி புதனாக போயிடுறாரு. இந்த தனாதிபதி புதன் நமக்கு என்ன பண்ணுறாரு? இரு அமைப்பாக கொடுத்துட்றாரு. நம்மளை முன்னேற்றினா ஒட்டுமொத்தமாக முன்னேற்றிடுவார், கீழே இருக்குன்னா ஒட்டுமொத்தமாக கீழே இறக்கிடுவார். அதே மாதிரி நமக்கு பஞ்சமாதிபதியும் புதன் தான். இந்த பஞ்சமாதிபதி என்ன பண்ணுவார்? நம்ம பூர்வீகத்தில் கொடுத்தா எல்லாத்தையும் கொடுத்துருவார், இல்லைன்னா எல்லாத்தையுமே எடுத்துக்குவார். அப்போ இந்த புதன் நமக்கு பலமாக இருக்கணும். இந்த புதன் பலமாக இருந்தால் நம்மளுடைய காரியத்தில் எல்லாம் வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி தான் குரு சுக்கிர பார்வை, அதாவது ஆட்சியாக உச்சமாக இருக்கிற சுக்கிரனை குரு பார்த்தா இந்த ரிஷபராசிக்காரங்கெல்லாம் சினிமா ஒவ்வொரு விஷயமும் சினிமா, டிவி, யூடியூப் அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலும் பிரபலமாகிறவங்கள சீக்கிரம் ஆயிடுவாங்க. அதாவது இங்கே எப்படி பார்க்கணும், உச்சமாக இருக்கிற சுக்கரனையோ ஆட்சியாக இருக்கிற சுக்கரனையோ குரு பார்வை இருக்கணும். குரு பார்வை இருக்கிறவங்க நல்ல ஒரு முன்னேற்றமான நிலைமைக்கு வருவாங்க. அப்போ இந்த குரு, சுக்கிரன், புதன் இவங்களை நாம் எப்பவுமே கெட்டியாக பிடிச்சிக்கணும். அப்போ இந்த ரிஷபராசிக்காரங்க எப்பவுமே வீட்டில் கோமயம் தெளிக்கிறது, அதாவது கோமயம், பசுமாட்டு கோமயம், அதாவது நாட்டு பசுமாட்டுடைய கோமயம் எப்பவுமே வீட்டில் தெளிக்கிறது நமக்கு புண்ணியத்தை தரும். அப்போ அந்த விஷயத்தையெல்லாம் கையில் எடுத்து அவங்க முன்னுக்கு வரலாம். ரிஷிப ராசிக்காரங்களும் ரிஷிப லக்னக்காரங்களுக்கும் பெண்கள் விஷயத்தில் ஏதாவது பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். இல்லைன்னா பெண்களால் ஏதாவது நமக்கு ஒரு ஒரு மாற்றங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். நல்லது வரும், கெட்டது வரும். அது அந்த அமைப்பு சீக்கிரம் வரும் இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு. அப்போ அவங்க எப்பவுமே அந்த பெண்களுடைய விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும். தொழில் தொழில் புத்தி சம்மந்தப்பட்ட தொழில், நமக்கு ஆடை, புத்தி, தொ அதாவது எல்லாமே வித்தியாசமான அமைப்பு, புதிய கண்டுபிடிப்பு அமைப்பு, இது எல்லாத்தையுமே எடுக்கக்கூடியது ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்க. இந்த ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்க கவனமாக இருக்க வேண்டியது எப்பவுமே பெண்கள் விஷயத்திலும் நம்ம வாக்கு கொடுக்குற விஷயத்திலும் யாருக்கும் ஜாமீன் நிற்கிற விஷயத்திலும் நாம் ஜாக்கிரதையாக இருக்கணும். குடும்ப ஒற்றுமையை எப்பவுமே பிடிச்சு நிற்கணும்னு நினைக்கிறீங்க நீங்கள். அதனால் எப்பவுமே பேச்சில் கவனமாக இருந்தால் குடும்ப ஒற்றுமை எப்பவுமே இருக்கும். வணக்கம், வாழ்க வளமுடன்.